பிரசங்கி புத்தகத்தை நாம் சில வாரங்களாக நம்ம தியானித்துட்டு வர்றோம். முக்கியமா இந்த 4ஆம் அதிகாரம் பேசுகிற முக்கியமான சத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க வாசிக்கிறோம், இதற்கு பின்பு நான் சூரியனுக்கு கீழே செய்யப்படும் கொடுமைகளை எல்லாம் என்ன பண்ணுனேன்? சாலமோன் பிரசங்கி என்ன செய்கிறார்? இந்த வார்த்தைகள் எழுதுறாரு. இதற்கு பின்பு நான் சூரியனுக்கு கீழே நடக்கிற எல்லா கொடுமைகளையும் என்ன செய்யறேன்? பார்த்தேன். இதோ ஒடுக்கப்பட்டவர்களின் கண்ணீரை என்ன செய்தேன்? பார்த்தேன். அவர்களை தேற்றுவார் இல்லை, ஒடுக்குகிறவர்களின் பட்சத்தில் பலன். இன்னைக்கு இது இருக்குதா இல்லையா? இன்னைக்கும் கஷ்டப்படுறவங்க, ஒடுக்கப்படுறவங்க இருக்கிறாங்க. பலசாலிகள் இவர்களை என்ன செய்யறாங்க? ஒடுக்குறாங்க. பலசாலிகளாக இருந்து இவர்களை ஒடுக்குகிறவர்கள் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா ஏழைகள் ஏழைகளாவே கஷ்டப்பட்டு கொண்டு, அன்னைக்கு இந்த சாலமோன் ஞானி எழுதின இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு 2800 வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்ட அதே நிலைமையில இன்னைக்கும் என்ன செய்யுது? சூழ்நிலைகள் இருக்கிறது. உலகத்திலே இது என்ன செய்யுது? நடந்து கொண்டுதான் வருகிறது. ஏன்னா மனிதனுக்கு தேவன் கொடுத்த அந்த சுயாதீனத்தை, சுதந்திரத்தை மனிதன் தவறாக என்ன செய்யறான்? மிஸ்யூஸ் பண்றான் நிறைய இடங்கள்ல. அதுதான் இங்க என்ன செய்யுது? நடக்குது. இந்த எல்லா விதமான தவறுகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஏழைகள் ஒடுக்கப்படுகிற இந்த சூழ்நிலைக்கும் என்ன காரணம்னா, மனிதர்கள் சுயநலம் பிடித்தவர்களாக செயல்படுகிறதுனாலதான் இந்த எல்லா காரணங்களுக்கும் என்னது காரணகர்த்தாவாக இருக்கிறது. சோ மனிதனுடைய சுயநலம் அழியணும். இந்த சுயநலத்தை தான் நிறைய மிஷனரிகள் வந்து அழித்தார்கள், புரட்சி செய்தார்கள். அவர்கள் ஆளுமை மிக்கவர்களாக இருந்த பொழுதும், அவர்கள் பெரிய பணக்காரர்களாக இருந்த பொழுதும், அதையெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து விட்டு தன்னை கீழ்ப்படுத்திக் கொண்டு ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றத்துக்காக என்ன செஞ்சாங்க? அவர்களுக்குள் அந்த அகம்பாவம் அழிந்து அவர்கள் மற்றவர்களுடைய அகம்பாவத்தையும் அழிக்கிறவர்களாக என்ன செஞ்சாங்க? எத்தனையோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள், ஞானிகள், பணக்காரர்கள் கூட மிஷனரியினுடைய தாக்கத்தால் மாறி இந்த ஒடுக்குகிற நிலைமையிலிருந்து தங்களை தாழ்த்தி கொண்டு என்ன செஞ்சாங்க? கிறிஸ்துவுக்காக. அப்ப சுவிசேஷம் இந்த தன்மையிலிருந்து பலரை என்ன செய்திருக்கிறது? மாற்றி இருக்கிறது. அப்ப முழுமையா நம்ம இந்த சமூகம் மாறணும்னா எல்லா இடங்களுக்கும் கடைக்கோடிக்கும் இந்த நற்செய்தியை, சுவிசேஷத்தை என்ன செய்யணும்? கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எந்தெந்த இடம்லாம் நற்செய்தி போனுச்சோ அந்த இடங்கள்லாம் பாருங்களேன், அந்த மக்கள் விடுதலை அடைந்தார்கள். ஆனாலும் ஆங்காங்கே இந்த ஒடுக்குதல் நடந்து கொண்டுதான் என்ன செய்யுது? இருக்குது. ஆனா ஞானி இதன் மூலியமாக என்ன கற்றுக் கொடுக்கிறார்னா, ஆதலால் இன்னும் உயிரோடு இருந்து பிழைத்திருக்கிறவர்களை பார்க்கிலும் முன்னமே காலம் சென்று மரித்தவர்களை பாக்கியவான்கள். இப்ப இது மூலியமாக ஒரு ஞானத்தை, ஒரு ஒரு புத்தியை சாலமோன் ஞானி நமக்கு சொல்லித்தராரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இதெல்லாம் ஆராய்ஞ்சி என்ன மாதிரி பாருங்க, பார்த்து இந்த உலக வாழ்க்கையை ஒண்ணு புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப உயிரோடு இருக்கிறவனை பார்க்கிலும் முன்னமே செத்து போனவன் ரொம்ப பாக்கியசாலின்னு நினைச்சுக்கங்கிறாரு.
பாக்கியசாலின்னு. வாழ்க்கையினுடைய அர்த்தம் இதிலே நமக்கு என்ன செய்யும்? அதனாலதான் நம்ம சொல்லுவோம், மரண வீட்டுல போனா மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, ஒண்ணுமே இல்லைங்கிறத என்ன செய்ய முடியுமா? மகிழ்ச்சி வீட்டுல அது தெரியாது. ஒரு மகிழ்ச்சி வீட்டுக்கு போங்களேன், அங்க அவனுடைய பகட்டு தெரியும், அவனுடைய ஆடம்பரம் தெரியும், அங்கே பணப்பெருமை தெரியும். எல்லா விதமான பெருமையின் இடமும் என்ன இடம் தெரியும்னா மகிழ்ச்சிகரமான இடம். இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கே நீங்க போனீங்கன்னா அங்க என்ன தெரியுது? அத்தனை பணக்காரத்தனத்தையும் அந்த திருமணத்தில் என்ன செய்யறான், காட்டுறான். அங்கே ஜாதி பெருமை இருக்கும், அங்கே பணப்பெருமை இருக்கும், அங்க பகட்டு இருக்கும், அகம்பாவம் இருக்கும், இடும்பு இருக்கும். எல்லாமே அந்த மகிழ்ச்சிகரமான வீட்டுல என்ன செய்யுது? பெருமைக்காகவே இன்னைக்கு மனுஷன் செய்யறான். ஆனா மரண வீட்டில ஒண்ணு தெரியும், அவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் அவன் ஆடி அடங்கி ஒரு சின்ன பெட்டிக்குள்ள அவன் என்ன செய்யறான், கையை முடக்கி கொண்டு படுத்து கிடக்கும் போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்பதை என்ன செய்யும், உணர்த்துகிறது. அவன் எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் அந்த பணம் அவனை என்ன செய்யல, காப்பாற்றவில்லை என்பதை அங்கே உணர்த்துகிறது. அவனுடைய எந்த பெருமைகளும் அவனுக்கு துணை நிற்கவில்லை என்பது அந்த இடம் நமக்கு என்ன செய்கிறது, காட்சி அளிக்கிறது. அப்ப வேதாகமம் ரொம்ப தெளிவா சொல்லுது, மரண வீட்டுக்கு நீங்க போங்க. ஞானிகள் எந்த வீட்டுக்கு போவாங்களா? துக்க வீட்டுக்கு தான் போவாங்க. விசேஷமான வீட்டுக்கு போகிறதுக்கு அவங்க என்ன செய்வாங்க, பெரும்பான்மையாக விரும்ப மாட்டார்கள். துக்க வீட்டுக்கு தான் ஞானிகள் விரும்புவார்கள். ஏன்னா அங்கதான் எல்லா மனுஷனுடைய முடிவும் அடங்கி இருக்கிறது, அங்கே ஞானம் பிறக்கிறது மனிதனுக்கு என்று பேசுகிறார். அதே போல இந்த இடத்துலயும், இந்த இடத்துல சொல்லப்படுற வார்த்தை பாருங்க, ஆதலால் உயிரோடு இருந்து பிழைக்கிறவர்களை பார்க்கிலும் முன்னமே காலம் சென்று மரித்தவர்களே நான் என்ன செய்யறேன், ஏன்னா இவ்வளோ பெரிய கொடுமைகளை நான் பார்க்கிறேன், ஒடுக்குமுறையை பார்க்கிறேன், அடக்குமுறையை பார்க்கிறேன். இதையெல்லாம் பார்க்கும்போது இதையெல்லாம் இப்ப அனுபவிக்காம முன்னமே இறந்து போனவங்க ரொம்ப பாக்கியவான்கள்னு என்ன செய்யறோம், ஞானி சொல்றார். என்னைக்குமே நம்ம இப்படிப்பட்ட ஞானம் நிறைந்தவர்களா என்ன செய்யணும், சிலர் நம்ம நேசிச்ச உறவுகள் போகும்போது, வாழ்க்கையில சில விஷயங்கள் இழப்புகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது இங்க சாலமோன் ஞானி போல சிந்திக்க என்ன செய்யணும், மறந்துடக்கூடாது. கீழே பாருங்க, ரொம்ப தெளிவா சாலமோன் ஞானி சொல்றாரு. அடுத்த வசனம், இவ்விரு திறத்தாருடைய நிலைமையை பார்க்கிலும் இன்னும் பிறவாதவனுடைய நிலையே வாசி, அவன் சூரியனுக்கு கீழே செய்யப்படும் இந்த மாதிரி துர்ச்செயல்களை காணவே இல்லையேங்கிறாரு. ஐயா, இந்த துன்பங்களை எல்லாம் கொஞ்சம் அனுபவிச்சுட்டு முன்னமே செத்து போனவன் பாக்கியவான்னு சொன்ன ஞானி பிரசங்கி இப்ப பிறக்காதவன் அதை விட பெரிய பாக்கியவான்கிறார். ஏன்னா இந்த துர்ச்செயல்களை எல்லாம் அவன் என்ன செய்யல, பார்க்கல. ஒருவேளை நம்ம சொந்தங்கள், நம்ம நெருங்கிய உறவுகள், நம்ம பிள்ளைகள் மரிக்கும் போது இதயத்தில் அது பெரிய வலியை உண்டாக்கும் தான், சொல்ல முடியாத துக்கத்தை உண்டாக்கும் தான். கண்டிப்பா அதற்கு ஈடுகட்ட முடியாது. ஆனா அதுல ஒரு ஞானம் நமக்கு பிறக்க வேணும். பரவாயில்லப்பா, என்னைக்கா இருந்தாலும் அவன் என்ன செய்ய போறான், அந்த உலகத்துல பிறந்தவன் எல்லாரும் ஒரு நாள் சாகத்தான் போறான், மறிச்சிட்டாவன், பரவாயில்லப்பா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா துன்மார்க்கத்தையும் பார்க்காம போயிட்டான்ப்பா, இந்த கொடுமைகள் எல்லாம் பார்க்காம போயிட்டான்ப்பா, அவனா அந்த மாதிரி கொடுமைகளுக்குள்ள சிக்காம போயிட்டான்ப்பா, ஒருவேளை அந்த கொடுமைகளை செய்யாதவனாக போயிட்டான்ப்பா அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன செய்யணும், நம்ம மனசை தேர்ச்சிக்கிறணும். அதையும் இங்கே வேதம் நமக்கு நேர்த்தியாக என்ன செய்கிறது, கற்றுக் கொடுக்கிறது.
ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று பல சமயங்களில் விரும்புகிறோம். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிறணும், ஆண்டவர் சில சமயங்களில் அற்புதங்கள் செய்யாதிருக்கிற விஷயத்தையும் கூட பாக்கியமாகவும் கருத நம்ம என்ன செய்யணும். அதுதான் உண்மையான விசுவாசிக்கு அழகு. வருத்தங்கள்லாம் இருக்கும், அந்த வருத்தத்தை ஈடுகட்ட முடியாதான். ஆனா ஒரு புரிதல் இருக்கணும். பரவாயில்லப்பா, இந்த உலகத்துல எந்த துன்பத்தையும் பார்க்காம, எந்த கஷ்டத்தையும் பார்க்காம, துர்ச்செயல்களை பார்க்காம, அசிங்கங்களை பார்க்காம அவன் நல்லபடியா என்ன செஞ்சிட்டான், போய் சேர்ந்துட்டானப்பா, சந்தோஷம் பான்னு நம்ம என்ன செய்யணும், மனசை திடப்படுத்திக்கிட்டு வாழ கத்துக்கிறோம் நம்ம வாழ்க்கையை. நிறைய பேர் இந்த ஒரு எண்ணம் இல்லாததுனாலதான் மனம் சோர்ந்து போறாங்க. தான் விரும்பின நபர்கள் மரிச்சு போனதுக்கு அப்புறம் தானும் உயிரோடு இருக்க லாய்க்கில்லைன்னு அவங்களே அவங்களே அழித்து கொள்ளுகிற ஒரு சூழ்நிலைக்கு ஏன் போறாங்கன்னா அவங்க இதை உணராததுனாலதான். ஸோ இதையெல்லாம் ஞானி ரொம்ப தெளிவாக நமக்கு என்ன செய்கிறார், இங்கே கற்றுக் கொடுக்கிறார். அடுத்து குடும்ப உறவுகளை குறித்து 8ஆம் வசனத்திலிருந்து பேசுகிறார். குடும்ப உறவுகள், குடும்ப உறவு எவ்வளவு முக்கியமானது. அங்கே ஒரு பெரிய தீங்காக ஒன்னு சொல்றார் பாருங்க. ஒருவன் ஒண்டியா இருக்கிறான், அவனுக்கு உடனாளியும் இல்லை, அவனுக்கு பிள்ளைகளும் சகோதரனும் இல்லை, அப்படி இருந்தும் அவன் படும் பிரயாசத்துக்கு முடிவில்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய கொடுமையை சொல்றாரு. அவனுக்கு யாருமே இல்லை, பிள்ளை இல்ல, சகோதரன் இல்ல, மனைவி இல்ல, ஒருத்தருமே இல்ல, ஒண்டிக்கட்டையா தான் இருக்கிறான். ஆனா அவன் படும் பிரயாசத்துக்கு என்ன இல்லையா, கடுமையா பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். எதுக்காக பிரயாசப்படுறான்னு அவனுக்கு என்ன செய்யல, முடிவில்லாத பிரயாசம். என்ன மாதிரியான பிரயாசம் அங்க எழுதப்பட்டிருக்குது? அவன் கண் ஐஸ்வர்யத்தால் திருப்தி ஆகிறதும் இல்லை, நான் ஒரு நன்மையும் அனுபவியாமல் யாருக்காக பிரயாசப்படுகிறேன் என்று அவன் சிந்திக்கிறதும் இல்லை. இந்த உலகத்துல ஒண்டிக்கட்டையா சாமியார்கள் இருக்கிறாங்களே நிறைய பேரு. அந்த சாமியார்கள்னு சொல்றான், எல்லாத்தையும் துறந்துடுறது தான் சாமியாருங்கிறான். ஆனா அவன் எதுக்கு அவ்வளவு கோடி ரூபா சொத்து சேர்த்து வைக்கிறான்னு அவனுக்கே என்ன செய்யறது இல்ல, தெரியல. ஏன் சேர்த்து வைக்கிறான் அவனுக்கே தெரியல. ஆனா பாருங்க, அவனுக்குள்ள ஆசை, தனியா தான் இருக்கிறான் ஒத்த மரமா. இங்கேயும் நம்ம ஊர்களையும் நிறைய பேர் பாக்குறோம். ஜெயலலிதா, பிரதமர் மோடி அவர்களை கூட சொல்றாங்க. பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் அவங்களுக்கு யாருமே இல்லை என்றாலும் எந்த சொத்தையும் சேர்த்து வைக்காம ஒரு நல்ல சாட்சியோட இந்த சமூகத்துக்கு செய்துவிட்டு நம்ம போகணும்னு அவங்க நினைக்காம கோடி கோடி என்ன செய்யறாங்க, அது மூலியமாக அவங்க தூற்றுதலுக்கு என்ன செய்யறாங்க, ஆளாக்கப்படுறாங்க. ஜெயலலிதாவெல்லாம் எவ்வளவு, எத்தனை செருப்பு, எத்தனை சேரி, எதுக்காக அவங்க சேர்த்து வச்சாங்க? ஒத்த கட்டை ஒரு ஆள் அவ்வளவு கோடிகள் ஏன் அவங்க சேர்த்து வைக்கணும்? பிரதமர் மோடி சுவிஸ் பேங்க்ல எத்தனையோ கோடி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஏன் அவர் சேர்த்து வைக்கணும்? யாருமே இல்லையா அவருக்கு? பொண்டாட்டி இல்ல, புள்ள இல்ல, எதுவுமே இல்ல. ஏயா தன் சொந்தப்படியான சொத்துக்களை அவர் சேர்த்து வைக்கிறாரு? கட்சிக்கு சேர்த்து வச்சா அது வேற விஷயம். பின்னாட்களே கட்சி சார்ந்து மக்கள் என்ன செய்வாங்க, பயனடைவார்கள். இவர் பேர்ல சுவிஸ் பேங்க்ல போட்டு வச்சா அதை வேற ஒருத்தர் தனியா போய் என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. ஏன் அவன் சேர்த்து வைக்கிறான்? அதை பார்த்து சொல்றாரு, இதுவும் மாயையும் தீராத தொல்லை.
அதை ஞானி பாக்குறாரு. ஒண்ணுமே இல்லாம இருந்தா கூட அவன் ஐஸ்வர்யம் அவனுக்கு திருப்தியை கொடுக்கறது இல்ல. மறுபடியும் மறுபடியும் பிரயாசப்பட்டு ஐஸ்வர்யத்தை சேர்த்து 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 குவிச்சு வைக்கிறான். அவனுக்கு அது திருப்தி கொடுக்கறது இல்லை. ஏன் ஓடுறான், எதுக்கு ஓடுறான்னு தெரியாம என்ன செய்யறான், சேர்த்து வைக்கிறான். இதுவும் இந்த உலகத்துல ஒரு பெரிய தொல்லையா இருக்குதுன்னு எழுதுறாரு. குடும்ப உறவுகளை குறித்து கீழே எழுதுறாரு. ஒண்டியா இருப்பவனை பார்க்கிலும் இருவர் கூடியிருப்பது நலம், அவர்களுடைய பிரயாசத்தினால் அவர்களுக்கு நல்ல பலன் உண்டு. தனியா இருக்கிறதை காட்டிலும் உறவுகளோடு சேர்ந்து இருப்பதுதான் அது ஆசீர்வாதம், அது பல நன்மைகளை கொடுக்கிறது என்று இங்கே பிரசங்கி என்ன செய்கிறாரு, சொல்ல வருகிறார். இன்னும் அநேக ஆலோசனைகள் நமக்கு சொல்லி தருகிறார். 13ஆம் வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். இனி ஆலோசனையை கேளாத கிழவனும் மூடனுமாகிய ராஜாவை பார்க்கிலும் ஏழையும் ஞானியுமாகிய இளைஞனே வாசி. முதிர்ந்த வயசு, ஆனா யாரு ஆலோசனை என்ன செய்யல, கேட்கறது இல்ல, அவனுக்கு அறிவில்லை. அப்படிப்பட்டவனை கார்க்கிலும் ஞானம் நிறைந்த இளைஞனே எப்படிப்பட்டவனா இருக்கிறானா? அப்ப எது முக்கியம்னா வயசாகிறது முக்கியம் இல்ல, ஞானம் இருக்கிறது தான். ரொம்ப இதெல்லாம் ரொம்ப நுட்பமான தெளிவான ஒரு புரிதல். வயதானவர்களுக்கு சில அனுபவம் வரும், உண்மைதான். ஆனா நிறைய வயதானவர்களுக்கு என்ன வர்றதில்ல, அனுபவம் வர்றதில்ல. அதனால இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, ஞானம் நிறைந்த வாழ்க்கை தான் முக்கியங்கிறார். எதை முக்கியப்படுத்துகிறாரு? ஞானம் நிறைந்த வாழ்வு தான் முக்கியம். நீ வயசாயிருச்சு ஆனாலும் நான் ஆலோசனையை கேட்க மாட்டேன் அப்படிங்கிறத காட்டிலும் நீ ஞானம் நிறைந்தவனாயிருந்தா நீதான் வாசி, நீதான் பாக்கியவான், நீதான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று இங்கே என்ன செய்கிறார் பிரசங்கி சொல்லுகிறார். பிரசங்கி புத்தகத்துல நம்ம வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை காரியங்களும் ரகசியங்களும் சத்தியங்களும் உள்ளடக்கிய ஒரு புத்தகம் தான் என்ன புத்தகம்? பிரசங்கி. இத எந்த அளவுக்கு நீங்க ஆழமா பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில என்ன கிடைக்கும்? வெளிச்சம் கிடைக்கும். சரி, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.